அவர் சொல்லுகிறார்கள், எப்ப அப்படி ஒண்ணு இருந்திருந்தா சஹாபாக்களே சொல்லி இருப்பாங்களே, நீங்க ஹஜ்ஜுக்கு போனா இந்த இடத்துல போய் தொழுங்கன்னு சொல்லி இருப்பாங்களே, அப்படி ஒண்ணு இல்லைன்றது சஹாபாக்களுக்கே தெரியலையே, சஹாபாக்கள் சொல்லாம நமக்கு எப்படி ஒரு அமல் உண்டாயிருக்கும் என்று சொல்லி அன்னைக்கு சஹாபாக்களுக்கு மத்தியில மூட நம்பிக்கை அமல் ரீதியா உருவாச்சு. மூட நம்பிக்கை தான், அது தவறு தான். ஆனா அந்த தவறுல பாருங்க ஒரு நன்மை இருந்தது, அல்லாஹ்வை வணங்குனாங்க. ஆனா இன்னைக்கு வாழக்கூடிய நமக்கு மத்தியில மூட நம்பிக்கை எப்படி உருவாயிருது, எப்படி உண்டாக்கி வச்சிருக்கிறோம்? நமக்கு நாமளே பாவத்தை அள்ளி தலையில போட்டுக்கிட்டு அந்த பாவத்துடைய வலிகளை தாங்கக்கூடிய நேரமும் காலமும் வரும் பொழுது இவன் எந்த பக்கம் திருப்புறான்? சஃபர் வந்தாலே முசீபத்துன்றான். அல்லாஹ் உன்னை வந்து புகை பிடிக்க சொல்லல, நீயா தான் பழகுன. அல்லாஹ் உன்னை தண்ணி அடிக்க சொல்லல, நீயா தான் வாங்கி உள்ள இறக்குற. அல்லாஹ் உன்னை ஜினா செய்ய சொல்லல, நீயா தான் ஆசை வந்து போற. அல்லாஹ் உன்னை திருட சொல்ல, நீயா தான் திருடுற. இப்படி எதையுமே அல்லாஹ் குர்ஆன்ல தவறான விஷயங்களை செய்ய சொல்ல, செஞ்சா இந்த தண்டனை சொல்லியிருக்கிறான். நீ அதை மீறி செய்யறன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது போன்று ஃபமின் நஃப்ஸிக, எல்லாம் உன்கிட்ட வந்ததுதான், ஃபமினல்லாஹ் என்கிட்ட வந்தது தீமையா இருக்காது, நன்மையா மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் தெளிவாக பேசுகிறார். மேலான பெருமக்களே, இன்றைக்கு இந்த அறியாமை காலம் இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு அதிகமாக ஊடுருவி கொண்டிருக்கிறது.